මේ වෙද්දී ලංකාවේ සංචාරක කර්මාන්තය
ඉතාමත් හොඳ සන්ධිස්ථානයකට පැමිණෙමින් තියෙනවා.
இலங்கையின் சுற்றுலாத்துறை தற்போது மிகச்சிறந்த கட்டத்தை அடைந்துள்ளது.
මම හිතන්නේ මිලියන 1.2ක සංචාරක පැමිණීම් ප්‍රමාණයක් අපි පහුගිය ජනවාරි ඉඳලා ජූනි දක්වා ලබා ගත්තා.
கடந்த ஜனவரி முதல் ஜூன் வரை 1.2 மில்லியன் சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளதாக நான் நினைக்கின்றேன்.
අපි ඉලක්ක ගුණක් සහිතව අපි ගමන් කරමින් ඉන්නවා.
நாம் எமது இலக்குக்கு அண்மையில் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம்.
සහ ලංකාවේ වර්තමාන ආණ්ඩුව, රජය මේ ක්‍රියාත්මක කිරීමේ වැඩපිළිවෙල ඉතාමත් සාර්ථකව කරමින් ඉන්නවා.
தற்போதைய அரசாங்கம், இந்த அரசாங்கம் இதனை சிறப்பாக முன்னெடுத்து செல்கின்றது. புதிய சுற்றுலா தலங்களை அடையாளம் காணுதல், சுற்றுலாத்துறையில் ஏற்படுகின்ற பிரச்சினைகளை சிறந்த முறையில் எதிர்நோக்குதல், அதற்கு பதில்களை பெற்றுக் கொடுத்தல்.
අලුත් සංචාරක ගමනාන්ත හඳුනා ගැනීම, සංචාරක ක්ෂේත්‍රයේ ගැටලු පිළිබඳව මනා සාධනීය වශයෙන් මුහුණ දීම, උයන උත්තර ලබා දීම.
அடுத்த பக்கம் எடுத்துக்கொண்டால் நாங்கள் தற்போது பல்வேறு செயற்பாடுகளை முன்னெடுத்து வருகின்றோம்.
අනිත් පැත්තෙන් කතා කරොත් විශේෂයෙන්ම මානව සම්පත් පුහුණු කිරීම පිළිබඳව අපි විශේෂ අවධානයක් යොමු කරලා විවිධ වැඩසටහන් මේ කරමින් ඉන්නවා.
மனிதவள பயிற்சி தொடர்பில் விசேட கவனம் செலுத்துகின்றோம்.
අලුත් සංචාරක නිෂ්පාදන පිළිබඳව කටයුතු කරමින් ඉන්නවා.
புதிய சுற்றுலா உற்பத்திகளை உருவாக்கும் செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படுகின்றது.
විශේෂයෙන්ම කියනවා ශ්‍රී ලංකාව වෙඩින් ඩෙස්ටිනේෂන් එක නැත්නම් විවාහ උත්සව සඳහා තැන ගමන් තැන් වශයෙන් අපි කටයුතු කරනවා.
விசேடமாக இலங்கையில் வெட்டிங் டெஸ்டினேஷன், அதாவது திருமண வைபவங்களை நடாத்துவதற்கான நிகழ்வுகள் தொடர்பில் நாங்கள் முன்னெடுத்து வருகின்றோம்.
ඒ වගේම මයිස් ටූරිසම් කියන නැත්නම් සම්මන්ත්‍රණ පිළිබඳව රැස්වීම සම්මන්ත්‍රණ වගේ දේවල් පිළිබඳව අපි අවධානය යොමු කළා.
அதே போன்று my டூரிஸ்ட் எனப்படும் மாநாடு தொடர்பில் நாம் கவனம் செலுத்தி அது பற்றி சர்வதேச மட்டத்தில் பாரிய மேம்பாட்டினையும் சந்தைப்படுத்தலையும் அமைவிட சந்தைப்படுத்தல் முயற்சிகளுடன் தொடர்புடைய பல விடயங்களை முன்னெடுத்து வருகின்றோம்.
ඒ පිළිබඳව ජාත්‍යන්තර මේ සංචාරක කර්මාන්ත පිළිබඳව ජාත්‍යන්තරව විශාල ප්‍රවර්ධනයක් මාකටිං සහ ඩෙස්ටිනේෂන් මාකටිං කියන එලිමන්ට් එකට අදාළව කටයුතු ගණනාවක් අපි මේ විදිහට කරමින් ඉන්නවා.
நாம் பேசுகின்ற இன்க்ளூசிவ் எக்கானமிக்ஸ் தொடர்பிலும் வேலை திட்டங்களை முன்னெடுத்து வருகின்றோம்.
අපි කතා කරන ඉන්ක්ලූසිව් ටූරිසම් ඉකොනොමි එහෙම නැත්නම් සහභාගී සංචාරක ආර්ථිකයක් ගැන අපි කතා කරන මේ වැඩපිළිවෙල ක්‍රියාත්මක කරන වැඩපිළිවෙලක් නින්තක එක්ක සාකච්ඡා පැවැත්වුවා.
அதற்கான கலந்துரையாடல்களை முன்னெடுத்துள்ளோம். விசேடமாக அனைத்து ஆளுநர்களையும் ஒன்றிணைத்து பிரதேச மாகாண மட்டங்களுக்கு எடுத்து செல்வதற்கான பல திட்டங்களை நாங்கள் வகுத்துள்ளோம்.
විශේෂයෙන්ම ආණ්ඩුකාරවරු සම්පූර්ණ එකතු කරගෙන එය ප්‍රාදේශීය මට්ටමට අරගෙන පළාත් මට්ටමට අරගෙන යන අපි වැඩපිළිවෙලක් සලස්වලා තියෙන ඒ පළවෙනි වැඩසටහන විශේෂයෙන්ම මධ්‍ය පළාතෙන් සහ ඒකම ඒ පළාතේ සමස්තය තියෙන සංචාරක කර්මාන්තයේ තියෙන ගැටලු සහ පළාත් තුළ තියෙන සංචාරක කර්මාන්ත පළාත් වැඩපිළිවෙල මධ්‍යම රජයේ තියෙන සංචාරක වැඩපිළිවෙලත් එක්ක නැත්නම් සංචාරක ප්‍රතිපත්තියත් කරගෙන.
அதன் முதற்கட்டமாக அடுத்த திங்கட்கிழமை மத்திய மாகாணத்திலிருந்து ஆரம்பிக்க உள்ளோம். அதே நேரத்தில் அந்த மாகாணத்தில் உள்ள முழு சுற்றுலாத்துறையின் பிரச்சினைகளையும் மாகாண கொள்கைகளையும் மாகாண திட்டத்தையும் மத்திய அரசாங்கத்தின் சுற்றுலா திட்டம் அல்லது சுற்றுலா கொள்கையுடன் ஒருங்கிணைப்பதே எமது அடிப்படை நோக்கமாகும். அதன்படி நாங்கள் ஏற்றுக்கொண்ட தேசிய சுற்றுலா திட்டத்தின்படி மிக விரைவில் ஒரு சுற்றுலா மூலோபாய திட்டத்தை உருவாக்க முடியும் என நான் நினைக்கின்றேன்.
අනුකූලව අපිට කරන්න පුළුවන් වෙයි.